உங்களோட பஞ்சாலைக்கு வந்தா அவ்வளவுதானே. உங்களோட உங்களோட எங்களுக்கு தெரியும், தெரிஞ்சா கதைக்கிறோம் நாங்க. இருந்த கதையை வச்சுக்கோங்க. நாங்கள் உங்களோட பஞ்சாலைக்கு வந்தா மட்டும்தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். உங்களுக்கு வேலை செய்தா மட்டும்தான்.
நீங்க விட்டீங்களா?
மரியாதையா இருக்கணும் கதைக்கிறோம்.
நாங்க சைட்டா போவோம்.
கொஞ்சம் இருங்க. මිනිස්සුන්ගේ යාමේ අයිතිය තියෙනවා කියන්නේ.
மக்களுக்கு போறதுக்கு வர்றதுக்கு எல்லாருக்கும் அதிகாரம்
நீங்க ஏன் மறைக்கிறீங்க அப்ப பாதையை? மக்களுக்கு போறது வாரது இருக்கா ஏன் மறைக்கிறீங்க?
மூன்றாம் தேதி கொண்டு போற சிலையை
உங்க அதிகாரத்தை நீ வச்சு நீ யார்? நீ யார் கேட்கறது? இந்த வேலையை நீ பாரு.
ඒවා සීමා කරන්න බලය දීලා තියෙනවා කියන්නේ.
போலீஸ் வேலையை நீ பார்த்துக்கோ. போலீஸ் வேலையை.
සාමය කඩ වෙනවා නම්, ජාතික ආරක්ෂාවට ප්‍රශ්නයක් නම්, අපරාධ අනුවංශ දාසය වගන්තියට ඒවා සීමා කිරීමට ලක් කරලා තියෙනවා කියන්නේ.
சமாதானத்தை
சமாதானத்தை யார் சீர்குலைக்கிறீங்க? இப்ப நீங்க தான் சமாதானத்தை அப்புறம் என்ன?
முதல் சொன்னதை கேளுங்க.
நாங்கள் அமைதி வழியில வந்து அவங்கள அறவழியில இருந்தா நீங்க தானே சமாதானத்தை சீர்குலைக்கிறீங்க.
இப்ப நீங்க என்ன அகிம்சை வழியில மக்களுக்கு போராட அதிகாரம் இல்லையா?
சமாதானத்தை சீர்குலைக்கிறீங்க.
பிரதேச தீர்மானத்தை அவங்க வந்து போறாங்க. நீங்களே வந்து நீங்களே பிரச்சனை ஆகிறீங்க. நீங்களே இந்த பிரச்சனை ஆகிறீங்க. பிரதேச தீர்மானம்
என்ன சட்டம்? சட்டத்தை நீங்கள் உங்களோட கையில எடுத்துக்கிறீங்க.
கோர்ட் ஆர்டர் பிரதேச சபா பாராண்டி இருக்கா?
ரோடுன்னு சொன்னா பிரதேச சபா பாருன்னு வேற சொல்ல தேவையில்லை. கோர்ட்ஸ் ஆர்டர் எடுத்தா ரோட்ல போக கூடாது, பிளாக் பண்ண கூடாதுன்னு சொன்னா அது மட்டும்தான். அது வேற வேற இல்ல. அது
நீங்க சட்டத்தை
கோர்ட் ஆர்டர்ல இந்த ரோட் பாவிக்கலாம்னு இன்றைக்கு இருக்கா?
இந்த ரோட் இல்ல. சரியோ, ரோட்ல அப்படி செய்யக்கூடாதுன்னு தான் கோர்ட்ஸ் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கு. சரி, உங்களுக்கு அது தமிழ்நாட்டுல இருக்க நீங்க இங்க நிக்க இல்ல. இப்போ வந்து அப்படி கதை சொல்ல வேண்டாம். அப்படியே நீங்க வந்து பாருங்க நீங்க. சரியோ, விளங்குது நான் சொன்ன கதை.
தாங்க.
அதான் சொல்லேன், நீங்க அது கதை சொல்ல வேண்டாம்.
கொப்பியை தாங்க.
நீங்க இது சொல்லேக்க ஒண்ணுமே கேட்காம இப்ப கதை சொல்லு. இங்க பாருங்க, எடுங்க. சரி, காப்பி எடுத்துட்டு வடிவா வாசிட்டு பாருங்க, இன்னொரு கோர்ட்ஸ் ஆர்டர் இருக்கு. சரி.
நீங்களே நாட்டே
பாருங்க முதல் கோர்ட்ஸ் ஆர்டர்ல என்ன இருக்கு அதெல்லாம் சொல்ல இருக்கு. இருக்கு ஒரே கதை சொல்ல.
தீர்மானத்துக்கு எதிராக நீ
කවුන්සිල් கவுன்சில் எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக நீங்கள்
ஒரு அரை மணி நேரம் நீங்க கேரக்குள்ள போங்க. இந்த உள்ள இருக்க மெம்பர்ஸ் வந்தாங்க அடையா போறாங்க போற போற மாதிரி இருக்காங்க.
எந்த கடமை என்ன மாதிரி செய்யணும்னு நீங்க சொல்லுங்க.
அப்ப நீங்க சார் எங்கட எங்கட கவுன்சில் தீர்மானம் நீங்க செய்யலாம்.
எங்களோட போர்ட் வந்து நடுறதுக்காக நாங்க இன்றைக்கு முப்பத்தி நாலு மெம்பரும் வந்திருக்கோம். வேணுமாண்டா முப்பத்தி நாலு மெம்பர் ஐடியை பார்த்து முப்பத்தி நாலு மெம்பரை மட்டும் அலோட் பண்ணுவோம். எங்களோட சட்டவிரோதமான கட்டடத்துக்கான போட்டை வந்து நட்டு போட்டு நாங்க போறோம். போட் இல்ல எங்கள்ட அந்த
நீங்க இப்பதான்
அது எங்களுக்கு தேவையில்லை சார். நாங்கள் எங்கள்ட வேலையை செய்யலாம். சரியா? எங்கள்ட
இதுல என்ன இருக்கு அந்த உங்களுக்கு இந்த கோர்ட் ரோட்ல என்ன இருக்கு நீங்க வாசிக்க பாருங்க.
சார், உங்களோட உங்களோட வேலையை நீங்க பாக்குறீங்க.
நான் சொன்னதை கேளுங்க.
அது எங்களுக்கு உங்க
நீங்கள் எங்களுடைய செயலுக்கு நீங்க இடையூறு விளைவிக்கிறீங்க.
எங்கள்ட சபையால
மக்கள் பிரதிநிதிகள் செயல்பட எங்கள் செயல்பாட்டுக்கு நீங்க இடையூறு விளைவிக்கிறீங்க.
நாங்க வந்திருக்கிறோம். வேணுமாண்டா ஐடியை பார்த்து அலோட் பண்ணுவோம். சரி, முப்பத்தி நாலு மெம்பர் ஐடியையும் பார்த்து நீங்க அலோட் பண்ணுவோம். வேற யாருக்கெல்லாம் அலோட் பண்ண வேண்டாம். நாங்க எங்கள்ட ம- உறுப்பினரை மட்டும் நீங்க அலோட் பண்ணுவோம். இது சபையால எடுக்கப்பட்ட நாங்க உங்கள்ட்ட இதை நாங்க கேட்கிறோம். சரியோ? இப்ப முப்பத்தி நாலு மெம்பரையும் விடுங்க. நாங்க எங்களுக்கு எங்கள்ட வேலையை நாங்க செய்து போட்டு நாங்க வெளியேறோம். ஒரு ஒரு புகழ் எழுப்பையில ஒன்றும் செய்யல. சரியா?
சொல்லுங்க.
சொல்றதை நாங்க கேட்டுட்டோம் சார். நீங்க நாங்க சொல்றதை நீங்க கேளுங்க. சரியா?
உங்களுக்கு இந்த முப்பத்தாறு மெம்பரை அலாட் பண்ணி
ஓ, எங்கட ஐடியை பார்த்து நீங்க விடுங்க. வேற ஒருத்தரையும் விட வேண்டாம்.
ஏனைய கவுன்சில் மெம்பரை விட வேண்டாம். இந்த பிரதேசத்துடைய கவுன்சில் மெம்பரை
அனுமதியை பாருங்க.
நீங்கள் ஏனைய பிரதேசத்துல போலீசாரை கொண்டு வந்து
மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதேச பிரதிநிதிகள் அந்த தங்கள சொந்த இடத்துக்கே போக முடியாம நீங்கள் காவல்துறை என்ற பேர்ல கடமை என்ற பேர்ல இங்க வந்து நடத்துறீங்க. எல்லாம் அறம் வெல்லும். தமிழ்நாடு கிடைக்க உங்களுக்கு விளங்கும்.
ஓ, அப்ப எங்கள்ட வேலையை செய்ய
ஒரே நாட்டுக்குள்ள இருக்கிற பிரிச்சு தனிநாடா உருவாக்கி விட்டோம்னு நீங்களா செய்யறது அப்ப உங்களுக்கு விளங்கும்.
பிரசாந்தராஜ் நல்ல பேர்களை வச்சு கொண்டிருந்தோம்.
வந்தாலும் உங்களோட கடமை உங்களோட
புத்தர் கருணை பௌத்தம் போதிச்சாலே இங்க ஒன்றும் இல்லை.
எங்களோட உறுப்பினர்களை
புத்தருக்கே அவமானம். நீங்க செய்யறது நீங்க அறியாம செய்றீங்க. ஆனா புத்தரையே இழிவுபடுத்துறீங்க. பேர் போட்டுக்கிட்ட பேர் போட்டாங்களா விடாதீங்க. பேர் போட்டாங்களா விடுங்க.
மட்டும்தான் உங்களை
யாரையுமே விடையிலாண்டு பற்றியா சொல்லுங்க வெளிப்படையா.
විදියට කරන්න එපා කියලා. දැන්
கடமை
மட்டும்
එතකොට දැන්වත් උසාවියේ කඩවලා තියෙන කියන්නේ.
நீதிமன்றத்தின் கட்டளையை நாங்கள் முதல்ல போவோம். அதுக்கு இடையூறு இல்லை. பாதையை விடுங்க. இந்த நீதிமன்றத்திலே சொல்லப்பட்ட விடயங்கள்ல ஏதாவது ஒண்ணு மீறினா
வியாரை உடைக்கவே இல்லை.
சார், இது வந்து நாங்க ஆபீஸ்ல தான் கொண்டு வந்தோம்.
இன்றைக்கு பிரதேச உறுப்பினரை தண்ணி குடிச்சு இழுத்து கொண்டு போற அளவுக்கு இந்த அரசாங்கம் இருக்குது. இந்த இடத்தை என்ன விடமாட்டோம்.
உடுப்பியா நீங்க உங்களோட காணியை எடுத்தா நீங்க உங்களுக்கு வலிக்குமா இல்லையா? உங்களோட காணியை வலிக்குமா இல்லையா?
அடிக்க வேண்டாம்.
நாங்க நின்ற நேரத்துக்கு தென்னம்பிள்ளை நட்டு வச்சிருந்தாலே
வீடு இருக்கு ஐயா.
எங்கட வீடு இருக்கு, எங்கட வீடு இருக்கு.
தள்ளி விழுத்து இந்த மக்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க நீங்க. இந்த இரண்டு ஏக்கருக்கு யார் இருக்கிறா?
சொந்த வீடு இருக்கு, அது காணி இருக்கு, இந்த காணி இருக்கு. வலிக்குது எனக்கு, எனக்கு வலிக்குது. மனசாட்சி படி செய்ய முடியாது. ஒரு இதே சிங்கள ஒரு ஒரு என்ன காணி? ஒரு இந்த காணியா ஒரு எனக்கு இதுல நிக்கிற தமிழனுக்கு கை கொடுப்பியா ஐயா நீ? எழுதி கொடுப்பியா ஒரு தமிழனுக்கு? மறைக்க நியாயம் இருக்கும்.
அவன் படிப்பு, அவன் படிப்பு, அவன் வேலையும்.
அவன் படிச்சா வந்திருக்கான்.
ஒரு பிரச்சனை நடந்தா தள்ளி நிற்க தெரியாது. தள்ளி விழுத்து இழுவடிக்கணும். அதான் போலீஸ்.
நீங்கள் உலகம் படிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அவன் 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 காணி தானே கேட்கிறேன். அவன் காணியை கேட்கறது நீ ஏன் அடிக்கிற? என்னத்துக்கு அடிக்கிற?
எங்கட வீதியால போட்டுக்கு எங்களை தடையண்டா. நாளைக்கு எத்தனை எல்லா எல்லா வீதியால போட்டுக்கு எங்களை தடை
ஒரு தகப்பன் தானே. ஒரு பிள்ளைகளுக்கு இப்படி அடிக்க நம்ம மனசாட்சி இல்லை. கேவலமான வேலை இது. செய்யற. இது கட்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை இதுக்கு. மனசாட்சி ஒரு எனக்கு சாவர மாதிரி உங்களை பிள்ளை கூப்பிட்டு நடந்தா அப்படி நீங்க.
பிரதேசம்
உங்களோட மகன், உங்களோட மகன் மகளை கூப்பிட்டு நடந்தா அப்படி நீங்களா?
அந்த ஐயெல்லாம் விழுந்து போனாங்க.
எல்லாரும் சவரமான ஐயா முதல்ல. சவரமான ஐயா. ஒரு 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 வணக்கத்துக்குரிய ஒரு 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 பிக்கு செய்யற வேலையா இது?
அவங்களோட இயலாம தான் அந்த மற்றவனை கைது பண்ணி கொண்டு வர அவங்களோட இயலாது.
மக்கள் இந்த பாவத்தை சம்பாதிச்சே ஐயா காணி இருக்கிற என்னத்துக்கு ஐயா எடுக்கிறீங்க மக்கள் இந்த பாவத்தை?
கொஞ்சம் பொறு, நான் கொஞ்சம் பொறுடா, டேய்,
என்னத்துக்கு
இல்ல விடுங்க, அவன்
கொஞ்சம்
விகாரியை கட்டி என்னத்துக்கு என்ன செய்ய போறீங்க நீங்கள்?
ஏன் மறைக்கிறீங்க?
கொஞ்சம் பொறு.
என்ன செய்ய போறீங்க? மக்கள் இந்த காணியை வித்து விகாரியை கட்டி என்ன செய்ய போறீங்க?
ஐயா, நேற்று நான் வந்த நான் யாருக்கு போனான்?
எனக்கு சிங்கள நண்பரும் இருக்கு, முஸ்லீம் இருக்கு, எல்லாரும் இருக்கு. எனக்கு எனக்கு எல்லா நண்பரும் இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம்.
சரியா? எல்லா நண்பரும் இருக்கு.
இவ்வளவு நேரம் இவ்வளவு அனாவர்த்தனம் பண்ணி ஐயா ஐயா
நீங்கள் என்னையா இதை இனத்துவாச இனத்துவாசத்தை காட்டுற ஐயா? இனத்துவாசத்தை ஏன் காட்டுற? எந்த வீடு அதுக்குள்ள இருக்கீங்க? என்ன என்னது நீ போக வேண்டாம்னு சொல்லுவேன். என்ன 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 போக வேண்டாம்னு சொல்லுவேன். நான் போனா என்ன என்ன அரெஸ்ட் பண்ணுவேன். என்ன காணிக்க என்ன மிருகம் வந்து குந்தி கொண்டிருக்கிறார். என்ன காணிக்க என்ன மிருகம் குந்தி கொண்டிருக்கிறான் ஐயா? ஏ தமிழ் தெரிஞ்ச ஆள் இருக்குதானே? உங்களை எந்த காணிக்க ஒரு போய் நிக்கிறான். அவனை விடுற, அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குற. எனக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு தகப்பன்டா தகப்பன் மாதிரி நடவையா. முதல்ல போலீஸ் எல்லாத்தையும் ஜோடி மாமா தூக்கி போடு ஐயா, தூக்கி போடு. மனசாட்சியோட இந்த நெஞ்சுக்கு நேர்மையா கதை ஐயா. ஒரு நெஞ்சுக்கு நேர்மையா கதை. இப்ப நான் இதை கதைக்கிற அடுத்த நிமிஷம் எங்களை அந்த வருமா வராதா?
நாலு தலைமுறையா ப- பறிச்சு வச்சிருக்கிறீங்க காணி.
பலி பட்டவனுக்கு தான் அந்த பலியும் வேதனை தெரியும். நான் இவ்வளவு காலம் இதில் இருக்கிறேன். ஒரு நாளாவது முதல் ஆரம்பத்துல வந்துடுறேன். வரையில இதுக்கு ஒரு தீர்வு வரும் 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 சொல்லிவிட்டு நான் பாரு. என்னையா தீர்வு இருக்கு இதுக்கு? என்ன காணி கூட அவன் காணிய விடண்டு வீடு கட்டி அந்த வீட்டுல நீ இடிச்சு போட்டு விகாரி கட்டுவியா?
அவன் கிணறு தான் அதுல இருக்கு. அந்த கிணத்துல
என்னன்னு கட்டுவ நீ விகாரி? அவனுக்கு வலிக்கும் தானே, அவனுக்கு வலிக்கும் தானே. என்னென்ன சார்ஜில நீ கைது செய்வ? அவன் என்ன தம்பி, என்னன்னு கைது செய்வ நீ? என்னன்னு கைது செய்வ? உடனடியாக நீ அவனை விடணும். அதை கைது செய்ய வேண்டிய அந்த அந்த களவெடுத்தவன் தான், களவெடுத்தவன் தானே கைது செய்ய வேணும். நீங்கள் மக்கள் காணிಯನ್ನು தெரிஞ்சு கொண்டு வேணுமென்று அட்டாத்தாக களவெடுத்தவன். நான் சொல்றேனே, அப்படியே சொல்றேனே, அந்த இடத்துல பிரதேச தவிசாளரோட சேர்ந்து இருபது பரப்பு காணின்னு சொல்லி இதுதான் உண்ட காணி என்று அளந்து விட்டது. அது விட்டது பாருங்க, அது விட்டது. விட்ட அப்புறம் நீ என்ன மற்றவன் காணிக்க விகாரியை கட்டுற கட்டினா நீ அந்த காணியை மாத்திரம் வச்சோட மிச்ச காணியை விட்டு போகணுமா இல்லையா? விட்டு ஐயா பறையா ஐயா பறையா பறையா மிச்ச காணியை விட்டு போகணுமா இல்லையா? மிச்ச காணிக்கு ஏன் ஆசைப்படுறீங்க? மற்றவன் காணிக்க ஏன் ஆசைப்படுறீங்க? நீங்க ஏன் ஆசைப்படுறீங்க மற்றவன் காணிக்கு? மற்றவன் பால விடணும் ஐயா. உன்னமாய் தானே ஐயா, உன்னமாய் தானே ஐயா எனக்கு ரத்தம் இருக்கு, உன்னமாய் தானே எனக்கு ரத்தம் இருக்கு.
ஹோட்டல் போடா
ஐயா, மனசாட்சி படி நடங்க ஐயா. போலீஸ் தானே ஐயா, நீங்களும் மனுஷர் தானே, நீங்களும் மனுஷர் தானே. என்ன ஐயா செய்யறீங்க? ஏன் ஐயா அந்த பாவம் பழியை செய்யறீங்க நீங்க? ஏன் பாவம் பழியை செய்யறீங்க? ஒரு மனசாட்சி இருக்கா ஐயா? அவனை பிடிச்ச அவனை தூக்கி அங்க தள்ளுற உனக்கு மனசாட்சி இருக்கா? அவன் என்னையா புட விட்டவனா? என்ன புட விட்டவன்? எங்களுக்காண்டி கதைக்கு கதைக்கு வந்த உறுப்பினரை நீ தள்ளுற, என்னன்னு தள்ளுற?
கதையும் பாப்போம்.
என்ன காணிக்க நீ இருந்தோண்ட என்ன விட்டு தள்ளுற?
கைது செய்த மூன்று பேரையும் கொண்டு வந்து விடுங்க, நாங்கள் எழுப்போம்.
மனசாட்சி சும்மா அந்த அவ்வளவு வேற விடு.
கைது செய்தாலும் பரவாயில்ல, ஏன் அடிச்சது? இப்ப அடிச்சது புலாதானே மக்கள்.
எனக்காண்டி கதைக்கு வர நீ செய்யற, எப்படி செய்ய கூடாது ஐயா.
மனிதனே வெட்ட கையில்
மனசாட்சிப்படி நடங்க ஐயா. இப்படி இந்த பீக்கு இப்படி ஒரு காணியை பிடிச்சு என்னத்தையா காண போறான்? என்னத்தையா காண போறான்? யாருக்கையா கொடுக்க போறான்? என்ன என்னத்தையா செய்ய போறான்? என்ன செய்ய போகுது?
உங்களோட காணியை பிடிச்சி
காணி உரிமையா காணி உரிமையாளர்கள் காணி உரிமை எங்க பிரதேசம் மெம்பர் ஒரு சாதிய மக்கள் வந்து இதுக்கு ஒத்துழைக்காட்டி இதுதான் தொடர்பு. உங்களோட காணிகளுக்கே புத்தகத்துல
சொல்லுங்க, எல்லாரும் எல்லாரும் இருங்க வாங்க. நான்
வடக்கு கிழக்கு இந்த மன்னர்களின் இந்த
இந்த மன்னர்களின் இந்த மன்னர்களின் thaijiddy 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 விடுதலை செய், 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 விடுதலை செய். நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது நிலம், நமது நிலம். சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. தையிட்டி தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு.